நான் இப்போ ரீசெண்டாக பல மாதங்களாக நான் ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் பர்சனலாக உங்கள் உடம்புக்கு இன்றைக்கி எவ்வளவு லிட்டர் தண்ணி வேணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லும். அப்பொழுது 100 வகையான வியாதிகள், குறிப்பாக சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட, பெண்கள் மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ், வீடு, இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும் பொழுது, காரில் எல்லாம் வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம். அது பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் சரி, எவர் சில்வர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, காப்பராக இருந்தாலும் சரி, கண்ணாடி பாட்டிலாக இருந்தாலும் சரி, மண் பானையாக இருந்தாலும் மண் பாட்டிலாக இருந்தாலும் சரிங்க, கிட்னி கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, காது கேட்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, மலச்சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இது லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, நமது உண்மையான நம்முடைய தண்ணியுடைய தேவை அளவை கண்டுபிடிக்கணும்னா கண்டெய்னர் பெருசாக இருக்கணும். வாழ்க வையகம். வணக்கம் நண்பர்களே. வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்கும் நபராக நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். இதுபோல் வாட்டர் பாட்டிலில் தண்ணீர் குடிக்கும் நபர்களுக்கான ஸ்பெஷல் பதிவு, சிறப்பு பதிவு. இதுபோல் இந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறனால நமக்கு என்னென்னமெல்லாம் பிரச்சனைகள் வருது, அதை எப்படி சரி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. உடனே நீங்கள் யோசிக்கலாம், அதனால தான் 2 பாட்டில் பிடிச்சிருக்கேன். நான் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறனால பிரச்சனைன்னு சொல்ல வரல, நல்லா புரிஞ்சுக்குங்க. சில பேர் பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிப்பீங்க, சில பேர் எவர் சில்வரில் குடிப்பீங்க, சில பேர் காப்பர் பாட்டிலில் குடிப்பீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுபோல் ஏதாவது ஒரு பாட்டிலில் தண்ணி குடிக்கும் நபராக இருந்தால் அவர்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ், வீடு, இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும் பொழுது, காரில் எல்லாம் வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம். காரில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஓரமாக வச்சுருப்போம், எடுத்து எடுத்து தண்ணி குடிப்போம். ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒன்று வச்சுருப்போம். எப்போல்லாம் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம், தண்ணி தாக எடுக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வாட்டர் கேனில் குடிப்போம். பாருங்கள், இந்த மாதிரி தான் குடிச்சு வச்சுருப்போம், வித விதமாக வச்சுருப்போம். நாம் இந்த மாதிரி ஏதாவது வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம். புரிஞ்சுக்குங்க. நான் வந்து அது என்ன மெட்டீரியல்னு சொல்ல வரல, இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் குடிக்கும் பொழுது என்ன பிரச்சனை வருதுன்னு பார்க்க போகிறேங்க. அப்போது ஆஃபீஸில், வீட்டில், காரில், பஸ்ஸில், லாரியில், ஆட்டோ டிரைவர் மற்றும் ட்ராவல் பண்ணும் பொழுது, ஃபேக்ட்ரியில், காலேஜில், ஸ்கூலில் எல்லாருமே வாட்டர் பாட்டிலில் இப்போ தண்ணி குடிச்சிட்ருக்குறோம். நல்லா கவனிங்க. இதில் குடிக்கிறனால என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எப்போ நமக்கு தண்ணி தாகம் எடுக்குதோ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி பாட்டிலை ஓப்பன் பண்ணுவோம்.
தண்ணி குடிப்போம். குடிச்சிட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கவனிங்க. நீங்கள் அந்த மாதிரி தாகம் எடுக்கும் பொழுது குடிச்சிட்டு வைக்கிறீங்க இல்லையா, அது எவ்வளவு குடிச்சிருக்கீங்கன்னு பாருங்கள். ரொம்ப கம்மியாக தான் குடிச்சிருப்போம். அது பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் சரி, எவர் சில்வர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, காப்பராக இருந்தாலும் சரி, கண்ணாடி பாட்டிலாக இருந்தாலும் சரி, மண் பானையாக இருந்தாலும் மண் பாட்டிலாக இருந்தாலும் சரிங்க. சப்ஜெக்ட் புரிஞ்சுக்குங்க. இதுபோல் நீளமான கண்டெய்னரில் நம்ம தண்ணி குடிக்கும்போது என்ன தப்பு நடக்குதுன்னு கேட்டால், நமது உடம்புக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அதை குடிக்காமல் கொஞ்சமாக தான் குடிப்போம். ஃபேக் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற போலி திருப்தி ஏற்படுது. புரிஞ்சுங்களா? அப்போது இப்போ நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். திடீர்னு தாகம் எடுக்குது. கணக்கு போட்டு பார்த்தா அந்த தாகத்துக்கு நீங்கள் 3/4 லிட்டர் தண்ணி குடிக்கணும் உண்மையிலேயே. ஆனால் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்சமாக குடித்தோன்னே நல்லா கவனிங்க, இது நேராக உதட்டில் படாமல் நேராக நாக்கில் பட்டு அந்த வாயை வந்து சில்லுன்னு பண்ணிடுது. வாயில், அதாவது வாய்க்கு மட்டும்தான் தாகம் அடங்குது, உடம்புக்கு தாகம் அடங்கலை. கொஞ்சமாக குடித்த உடனே நம்ம மூளை என்ன சொல்லுதுன்னா போதும் அப்படின்றது. உடனே என்ன பண்ணுறோம், பாட்டில் வச்சிட்றோம். ஆமாங்க, நீங்கள் சோதனை பண்ணி பாருங்கள். இப்போ காரில் ஒருத்தர் ட்ரைவ் பண்ணி போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டிரைவர், கால் டாக்ஸி டிரைவர்னு வச்சுக்கோங்களேன். அவர் கார் எடுத்துகிட்டு போகிறாரு. 500 கிலோமீட்டர் ஓட்டுறாருங்க. நீங்கள் அவரை கேட்டு பாருங்கள், 500 கிலோமீட்டரு ஒரு 10 மணி நேரம் ஓட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாட்டில் தண்ணி கூட குடிக்க மாட்டாருங்க. ஏன்னா வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்கும் பொழுது நமக்கு போலியான ஒரு திருப்தி ஏற்படுது. அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு போதுமான தண்ணீர் தேவை தீராமல் இதன் மூலியமாக என்னென்னமெல்லாம் வியாதி வருதுன்னா, உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு நமக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணி தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு 3 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. வாட்டர் பாட்டிலில் குடிக்கும்போது என்ன ஆகுன்னா, ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தான் குடிப்போம். அப்போ மிச்சம் 2 லிட்டர் நம்ம உடம்புக்கு தேவை இருக்கு இல்லையா, அது கிடைக்கல இல்லையா? அதனால என்ன ஆகுன்னா சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கிட்னி கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, காது கேட்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, மலச்சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இது லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம உடம்புல மொத்தம் 5 தாங்க. சாப்பாடு, தண்ணி, தூக்கம், மூச்சு காற்று, உழைப்பு, இன்னொன்று மனசுன்னு ஒன்று இருக்குது. மொத்தம் 6 விஷயம்தான். அதில் இந்த ஒரு விஷயம் கோட்டை விட்டுட்டோம்னா நமக்கு அதன் மூலியமாக நூற்றுக்கணக்கான வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இனிமேல் இந்த மாதிரி பாட்டிலில் தண்ணி குடிக்கிறதா இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க, நான் வேண்டான்னு சொல்லலை, தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வச்சுக்கோங்க. ஆனால் இதில் குடிக்காமல் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டம்ளர் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து சொம்பு யூஸ் பண்ணுங்கள். நான் சின்னதாக காமிக்கிறேன், நீங்கள் வீட்டில் பெருசாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சொம்பில் குடிச்சு பாருங்களேன், குடிச்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குங்க. நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஒரு நேரம் தாகம் எடுக்குது, வாட்டர் பாட்டிலில் குடிச்சு பாருங்கள், கொஞ்சமாக தான் குடிப்போம்.
சொம்பில் குடிச்சு பாருங்க, 2 சொம்பு குடிப்போம். அப்போது உண்மையாக நமது உடம்புக்கு எவ்வளவு தண்ணி வேணும் அப்படிங்கிறத தெரியணும்னா சொம்பு இல்லைன்னா வந்து செம்பு இல்லைங்க, சொம்பு. நம்ம ஊரில் சொம்புன்னு சொல்லுவாங்க. உடனே செம்பு பாத்திரத்தில் குடிக்க சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. செம்புங்கிறது காப்பர். நான் சொல்கிறது சொம்பு அப்படிங்கிறேன். இது ஒரு கண்டெய்னர் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒவ்வொரு ஊரில் வேறு வேறு பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொம்பில் குடிங்க, இல்லைன்னா டம்ளர் யூஸ் பண்ணுங்கள். இதோட பெரிய டம்ளர் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இதோட பெரிய டம்ளர் யூஸ் பண்ணலாம். எந்த அளவுக்கு பெரிய சொம்பு யூஸ் பண்ணுறீங்களோ உண்மையான தாகம் தெரியுங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தாகம் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாட்டர் பாட்டிலில் குடிச்சிங்கன்னா 4 மூடி குடிப்பீங்க, போதும்னு திருப்தி வந்துடும். இந்த டம்ளரில் குடிச்சு பாருங்களேன், ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் குடிப்போம், திருப்தி வந்துடும். இதை விட பெரிய டம்ளரில் குடிச்சு பாருங்கள், 2 குடிப்போங்க. இது சொம்பில் குடிச்சு பாருங்கள், 3 குடிப்போம். எதுக்கு சொல்ல வரேன்னா, நமது உண்மையான நம்முடைய தண்ணியுடைய தேவை அளவை கண்டுபிடிக்கணும்னா கண்டெய்னர் பெருசாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அது வந்து எவர் சில்வராக இருக்குது பார்த்துக்குங்க. ஏன்னா மண்பானையில் கூட டம்ளர் இருக்குது. ஆனால் அது நான் ஏன் சஜஸ்ட் பண்ணுறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்குங்க. அதாவது நம்ம குடிக்கிற அந்த சொம்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும், அது எப்படி இருக்கணும்னா வெளிப்பக்கமாக வளைஞ்சிருக்கணும். பாருங்கள், வெளிப்பக்கம் வளைஞ்சிருக்கு இல்லைங்களா? வெளிப்பக்கமாக வளைஞ்சிருந்து தண்ணி குடிச்சிங்கன்னா தான் அது திருப்திக்கு நமக்கு சரியான அளவாக இருக்கும். சில இப்போ வர டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா நேராக செங்குத்தாக இருக்குது, அதாவது எந்த பக்கம் வளையாமல் இருக்குது. அந்த மாதிரி டம்ளர் வாங்காதீங்க. டம்ளர் வாங்கும்போது வெளிப்பக்கமாக வளைஞ்சிருக்கணும். டம்ளர் சொம்பு எல்லாம் வாங்கும் பொழுது வெளிப்பக்கம் வளைஞ்சிருந்து குடிச்சு பாருங்க, உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். நேராக எந்த பக்கம் வளையாமல் நேராக இருக்கும். இப்பெல்லாம் கை வச்சா அப்படி அறுத்துருமா இருக்கும். அந்த மாதிரி டம்ளர்லாம் வாங்காதீங்க, கடையில் விற்காதீங்க. அப்போ அந்த பாத்திர கடையெல்லாம் வச்சுருக்கிறவங்க இது வேண்டாங்க, இதை குடித்தோம்னா திருப்தி இருக்காது அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டிங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி வளைஞ்சது மட்டும்தான் பயன்படுத்தணும். சிலது பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வளைஞ்சிருக்குங்க, உள்பக்கம் கிராஸை வெட்டி விட்ருக்காங்க. அதில் மட்டும் தயவு செய்து குடிச்சிடாதீங்க. அதை குடிச்சு பாருங்கள், உதட்டில் புண்ணு வரும், உதட்டில் கொப்பளம் வரும். அதாவது குடிக்கிற தண்ணி பயன்படுத்துகிற அந்த டம்ளர் எப்படி இருக்கணும்னா, சொம்பு எப்படி இருக்கணும்னா வெளிப்பக்கமாக வளைஞ்சிருக்கணும். இது சூப்பர், இது அருமையானது. நேராக இருந்தால் குடிக்கக்கூடாது. உள்பக்கம் வளைஞ்சிருக்கிறது, உள்பக்கம் கிராஸாக இருக்கிறது குடிக்கவே கூடாதுங்க. அதனால் பேராபத்து வருங்க. அதனால் இனிமேல் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தண்ணி தாக அடிக்குதோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த கண்டெய்னர் வச்சுருந்தீங்கன்னா இதில் குடிக்காதீங்க. இதில் இருக்கிற சொம்பில் ஊற்றி டம்ளரில் ஊற்றி குடிச்சு பாருங்கள். உங்கள் உடம்புக்கு இன்றைக்கி எவ்வளவு லிட்டர் தண்ணி வேணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லும். அப்பொழுது 100 வகையான வியாதிகள், குறிப்பாக சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட, பெண்கள் மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுதுங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு இன்றைக்கி நமது உடம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி கொடுக்க முடியும். அதே சமயத்தில் தண்ணி குடிக்கும் பொழுது அண்ணாந்து குடிக்கக்கூடாதுங்க. சில பேர் இங்கிருந்து ஊற்றுவாங்க, மேலிருந்து அண்ணாந்து ஊற்றக்கூடாது, வாய் வச்சு தான் குடிக்கணும். ஏதோ பொதுவாக ஒரு காலேஜில் ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, ஒரே ஒரு டம்ளர் தான் இருக்குது, எல்லாரும் அந்த டம்ளர் தான் குடிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் அண்ணாந்து குடிச்சிக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் குடிக்கும் பொழுது, பர்சனலாக இருக்கும் பொழுது வாய் வச்சு குடிங்க.
முடிஞ்சால் ஆஃபீஸ்க்கு போகும்போது உங்கள் சொந்தமாக டம்ளர் தட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. அப்போ என்ன ஆகும், உங்கள் டம்ளரில் நீங்கள் போய் குடிக்கும்போது வாய் வச்சு குடிச்சிட்டு கழுவிட்டு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ணணுங்க. எனவே தண்ணீர் குடிக்கும் பொழுது அண்ணாந்து குடிக்காதீர்கள், வாய் வச்சு குடியுங்கள். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் குடிக்கும் பொழுது அளவு தெரியாது. எனவே வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணாதீர்கள். அதுக்கு பொதுவாக சொம்பு, டம்ளர் போன்ற விஷயங்களை பயன்படுத்துங்கள். டம்ளர் வாங்கும் பொழுது வெளிப்பக்கம் வளைஞ்சிருக்கிற டம்ளராக பார்த்து வாங்குங்கள். இப்போ நான் இந்த மாதிரி விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது எனக்கு ஒரு கடையில் இந்த மாதிரி கிடச்சிதுங்க. அதாவது வாட்டர் கண்டெய்னரு வித் டம்ளரோட கிடச்சிது. இந்த மாதிரி எங்காவது இருக்க தேடி பாருங்கள், கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா டம்ளர் தனியாக எடுத்துகிட்டு போக முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுங்கன்னா, பெரிய டம்ளராக இருக்கிற டம்ளரை வந்து மூடியாக பயன்படுத்துகிற ஒரு பொருள் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொல்கிறது ஈஸியாக இருக்குது இல்லைங்களா? பாருங்கள், இது ஈஸியாக இருக்குது. அப்போது இதில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க. தாகம் எடுத்த உடனே பாருங்கள், மூடி தான் டம்ளர், மூடி டம்ளராக மாறிடுச்சு. இதில் தண்ணி ஊற்றி குடிச்சிட்டிங்கன்னா இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. பட் நான் செக் பண்ணி பார்த்தேங்க. இப்போ இந்த டம்ளர் இல்லாமல் இந்த வெறும் வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்கும் பொழுது ஒரு நாளைக்கு 2 பாட்டில் காலி பண்ணுறேங்க நான். இதே இந்த டம்ளரில் ஊற்றி குடிச்சு பார்த்தா இந்த மாதிரி 5 காலி ஆகுதுங்க. நான் இப்போ ரீசெண்டாக பல மாதங்களாக நான் ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் பர்சனலாக நான் இந்த மாதிரி ஷூட்டிங் பேசும்போது கூட வாட்டர் இந்த கண்டெய்னர் தான் வச்சுருப்பேன். இதில் குடிச்சு பார்க்குறேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு டயர்டாயிருது. இதே சொம்பில் ஊற்றி குடிச்சுன்னு வச்சுக்கங்களேன், நிறையா குடிக்கிறேன், ரொம்ப நேரம் பேச முடியுதுங்க. அதே மாதிரி காரில் போகும்போது நான் செக் பண்ணி பார்த்தேன், இந்த வாட்டர் பாட்டிலை குடிச்சு குடிச்சு பார்த்தேன். இப்போ கொஞ்சம் தான் குடிக்கிறோம். ரொம்ப தூரம் பயணம் பண்ணும்பொழுது கொஞ்சம் தான் காலி ஆகுது. இதே டம்ளரில் ஊற்றுனா ஒவ்வொரு தடவையும் முக்கால் பாட்டில் காலி ஆகுதுங்க. எனவே நமது உடம்புக்கு எவ்வளவு தண்ணி வேணும் என்பதை உடம்பு கூறிக்கொண்டிருக்கிறது. நாம் அது புரியாமல் நாம் இந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறனால அது குறைவாகுது, அது சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருகிறது. எனவே இந்த சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நான் சொன்ன மாதிரி தண்ணி குடிச்சு பாருங்கள். நமது ஆரோக்கியத்திற்கு 6 விஷயம் முக்கியம். சாப்பாடு, தண்ணி, தூக்கம், மூச்சு காற்று, உழைப்பு. இந்த 6ல் 1 தான் தண்ணி. அந்த தண்ணி ஒழுங்கான உடனே நூற்றுக்கணக்கான வியாதிகள் குணமாகிறது. இந்த விஷயத்தை நீங்களும் செய்து சோதனை செய்து பாருங்கள். இது உங்களுக்கு சரியாக படுது, சரியாக இருக்குது, அதனால் உங்களுக்கு ஆரோக்கியம் அதிகமாகுது, கண்ணு பளிச்சுன்னு தெரியுது, நல்லா ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்களுக்கு அனுப்பிச்சு அவங்களையும் ஃபாலோ செய்ய சொல்லுங்கள். இதுபோல் பல விஷயங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பகிர்கிறேன். இப்படிக்கு healer baskar.